வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாள வரைக்கும் பாயும் அப்படிலாம் சொல்கிறாங்க. பணம் வச்சிருக்கிற மனிதர்கள் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்குதா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை கேட்டுட்டு உங்களோட முடிவை சொல்லுங்கள். வாங்க இப்போ கதை கேட்கலாம். ஒரு நாள் காட்டு வழியே தந்தையும் மகனும் பயணம் செஞ்சாங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்ததால் ரொம்ப சோர்வாக இருந்தாங்களாம். அதனால் ஒரு மரத்தடியில் படுத்து ஓய்வு எடுக்கிறாங்க. அப்போ அந்த சிறுவன் ஒரு நாணயத்தை வச்சு விளையாடிட்டு இருந்தான். அப்போ தான் அந்த அப்பா சொன்னார், உன் கையில் இருக்கிறது பணத்தை தொலைச்சிடாத. இந்த உலகத்திலேயே மிகவும் உயர்ந்தது பணம்தான். பணத்தால் எதையும் செய்ய முடியும். ஒரு நாட்டை வெல்ல முடியும், பெரிய அரண்மனை கட்ட முடியும், வீரர்களை உன் கட்டளைக்கு கீழ்ப்படிய வைக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னாராம். அதை பக்கத்தில் இருந்த புதரில் இருந்த நரி ஒன்று கேட்டுகிட்டே இருந்தது. அந்த மரத்தருகே வந்து நின்னுச்சான். அங்கே அந்த நாணயம் தரையில் விழுந்து கிடந்தது. உடனே நரி அதை கவ்வி எடுத்துக்கொண்டு காட்டுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. காட்டிற்கே அரசனானது போல் அதுக்கு ஒரு எண்ணம். அதனால் அங்கே இருந்த மண் மேடு மேலே உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுட்டு பெருமிதமாக பார்த்துட்டு இருந்ததாம். மகிழ்ச்சியான குரலில் ஊளையிட்டதாம். அந்த வழியாக வந்த கீரி ஒன்று, நரியே உனக்கு என்ன ஆச்சு, இவ்வளவு சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். நான் எப்போ நினச்சாலும் இந்த காட்டுக்கே அரசன் ஆவேன். என்னால் பெரிய அரண்மனை கட்ட முடியும். நாட்டில் உள்ள மனிதர்களும் எனக்கு கீழ்ப்படிந்து நடப்பாங்க. இங்குள்ள சிங்கம், யானை எல்லாவற்றையும் எனக்கு அடிப்பணியை செய்ய முடியும் அப்படின்னு பெருமை பேசுச்சு. இந்த நரிக்கு பைத்தியம் எதுவும் பிடிக்கல, ஏதோ அற்புதமான சக்தி இதுக்கு கிடைச்சிருக்கு, அதனால தான் இப்படி பேசுது அப்படின்னு நினச்சது கீரி. இந்த செய்தியை அது மான்களிடமும் ஓநாய்களிடமும் போய் சொன்னதான். அப்படியே இந்த செய்தி முயல்களிடமும் கரடிகளிடமும் சென்றது. காடு முழுவதும் இந்த செய்தி பரவியது. எல்லா விலங்குகளும் கூட்டம் கூட்டமாக வந்து நரிக்கு வணக்கம் செலுத்தின. தற்பெருமை கொண்டிருந்த நரியோ எதுக்கும் பதில் வணக்கம் கூட சொல்லலை. இதனால் எரிச்சல் பட்ட கரடி ஒன்று, நரியே உன்னை நோக்கி யானை ஒன்று கோபமாக வந்துட்டு இருக்கு, உன் ஆற்றலை பயன்படுத்தி அதை உன்னை வணக்கம் செய்ய வைப்பாக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். சிரித்தபடியே நரி, என்னோட ஆற்றலை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. என்னை நோக்கி வந்ததற்காக அந்த யானை கதறி அழுது மன்னிப்பு கேட்க போகுது. நான் அதை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு வீரம் பேசியதான். யானை அதை நெருங்கியது. மற்ற விலங்குகள் விலகி நின்று என்னதான் நடக்குது அப்படின்னு ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருந்தன.
எழுந்து நின்ற நரி அந்த நாணயத்தை யானையின் முன் காட்டியது. யானையே, என்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லு பார்ப்போம். இதுக்கு பேர் பணம்னு பேர். இதை வச்சு என்ன வேண்டுனாலும் செய்யலாம். நான் கட்டளையிடுறேன், அங்கேயே நில் அப்படின்னு அதிகாரமாக குரல் கொடுத்ததான். ஆனால் யானையோ தன் துதி கையால் அந்த நரியை பிடித்து தூக்கியது. அப்படியே வீசியும் எறிந்ததான். புதர் அருகே விழுந்த நரி அப்படியே மயக்கமாய் கிடந்தது. அங்கு வந்த குரங்கு ஒன்று அந்த நாணயத்தை பார்த்தது. விலங்குகளே, இதற்கு பணம்னு பேர். முட்டாள் மனிதர்கள் தான் இதற்கு அதிக மதிப்பு தருவாங்க. இதை வச்சிட்டு எதையும் செய்ய முடியும்னு நம்புவாங்க. முட்டாள் மனிதன் ஒருவனின் பேச்சை அப்படியே நம்பிவிட்டது இந்த நரி. இதுக்கு நல்ல பாடம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சிரிச்சதான். உடனே அங்கிருந்த விலங்குகளும் நரியோட முட்டாள்தனத்தை நினச்சி சிரிச்சதான். கதை எப்படி இருக்குது கேட்டிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.